Simma Rasi அன்பர்கள், சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு நல்லா தெரியும். சனி பகவான் வந்து பாருங்க, மார்ச் மாதம் 29ஆம் தேதி தோராயமாக இரவு 10 மணிக்கு மேலே கும்பத்துலேருந்து மீனத்துக்கு பயிற்சியாக போகிறார். அப்படி கும்பத்துலேருந்து மீனத்துக்கு பயிற்சியாகக்கூடிய சனி உங்களுக்கு 8ஆம் பாவத்தில் வந்து உட்கார்றார். இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்டமத்து சனியாச்சே அப்படின்னு பெருசாக பயப்படாதீங்க. அதுக்கு எத்தனையோ பரிகாரம் இருக்குது. நீங்கள் ரொம்ப பயப்படுற பர்சனாலிட்டிஸும் கிடையாது. எது வந்தாலும் ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க தான் சிம்மம். அதனால தான் வந்து பாருங்க உங்களுக்கு அந்த சிங்கம் அப்படின்றதே கொடுத்துருக்காங்க. காட்டுக்கு ராஜா சிங்கம், அவரை வந்து உங்களுக்கு அடையாளமாக கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு சில விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரும். இது பயப்படுறதுக்கு இல்லை. பொதுவாக வந்து பாருங்க, எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவோம், இதுதான் சிம்மம் அப்படின்னு சொல்லலாம். என்ன வந்தாலும் ஒரு கை பார்க்கலாம்ப்பா, நம்மளால முடியாதா என்ன, எவ்வளவோ பார்த்துட்டோம், இது பார்க்க மாட்டோமா இப்படின்ற மாதிரி பல சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கும். ஒரு சிலர் கொஞ்சம் குழம்புவீங்க, பயப்படுவீங்க, பயப்பட வேண்டாம். இப்போ இதில் வந்து நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து பாருங்க, உங்களை பயமுறுத்துறதுக்காக இல்லை. நீங்கள் எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அதை நான் சொல்கிறேன். அந்தந்த விதத்தில் தயவு செஞ்சு எச்சரிக்கையாக இருங்க. இதெல்லாம் சும்மாங்க, சனி பேச்சில் என்னத்தை யாரு நம்புறது அப்படின்லாம் சொல்லாதீங்க. தயவு செஞ்சு நான் சொல்கிற விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. என்னென்ன விதம்னு பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, எனக்கு அஷ்டமத்து சனியும் போது நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் இதெல்லாம், புரியுதுங்களா? எனக்குன்னு இல்லைங்க, எல்லாருக்குமே அஷ்டமத்து சனியும் போது இதெல்லாம் நடக்கும். இத்தனைக்கும் நான் பயங்கரமாக சிவ பூஜை பண்ணுவேன், ஆனாலும் சனி பகவான் வச்சு செஞ்சார், புரியுதுங்களா? அது வந்து பாருங்க, சுய ஜாதகமும் அதுக்கு ஒரு காரணம், சரி தசா புத்தியும் ஒரு காரணம். அப்போ நீங்கள் வந்து பாருங்க, சனி பகவான் நம்மளை வச்சு செய்யக்கூடாது அப்படின்னா நம்ம ஒரு சிலது செய்யணும். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் சனியினோட டார்கெட்டட் ஏரியாஸ்லாம் என்னன்னு பார்த்துக்கோங்க. சனி பகவான் அஷ்டமத்து சனியாக இருந்தால் நம்மளோட கையிருப்பு கேஷ் அசர்ட்னு வச்சிருப்போம் பார்த்தீங்களா? நம்ம நல்ல புத்திசாலியாக இருப்போம். எவனோ ஒருத்தி எவ்வளோ ஒருத்தி வந்து கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன், நம்பி கொடுத்துருவோம். ஆக அந்த கையிருப்பை சாலிடாக கரைப்பார். யார் வந்தாலும் கொடுக்கக்கூடாது அப்படின்றது ஒரே முடிவோடு இருக்கு. நீங்கள் ஸ்டபனாக இருக்க மாட்டேன்றீங்க அப்படின்னா உங்கள் ஒய்ஃப், நீங்கள் சிம்மம், உங்கள் ஒய்ஃப் சிம்மம் இல்லை, ஒய்ஃப் கிட்ட எல்லா பொறுப்பும் ஒப்படைச்சிருங்கம்மா. எனக்கு பாரு, இது காசு உன் கையில் ஒப்படைச்சிருக்க, நீ பார்த்து இதை யாருக்கும் கொடுக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிடுங்க. ஏன்னா உங்கள் கையில இருந்தால் நீங்கள் கொடுப்பீங்க. அதாவது நம்மளோட கையிருப்பு நம்ம ரொம்ப நம்பி ஒருத்தவங்களுக்கு கொடுத்து நம்ம ஏமாறுற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் கையிருப்பு கரையும். அதில் உஷாரா இருங்க. யாரையும் நம்பி எதுவும் கொடுக்க வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். யாருக்கும் பெருசாக வாக்கு கொடுக்க வேண்டாம். நம்ம உண்டு ஐயோ பாவம், நம்ம பாவமாயிடும். நம்மளை பாவத்துக்கு பார்க்கறதுக்கு பாவம் பார்க்கறதுக்கு யாருமே ஆள் இருக்க மாட்டாங்க, புரியுதுங்களா? ஆக இந்த விஷயம் செய்யாதீங்க. ஃபர்ஸ்ட் கையிருப்பு. ரெண்டாவது வந்து பாருங்க, தொழில் இடம், தொழில் செய்கிற இடம். தொழில் செய்கிற இடத்துல எக்காரணத்து கொண்டும் எந்த விதமான பிரச்சனைகளும் வேண்டாம். நான் பெரியால, நீ பெரியால, என்ன எப்படி நீ எப்படி சொல்லலாம் அப்படின்ற பொதுவாக வந்து சிம்மம் கொஞ்சம் இந்த டிக்னிட்டி, இந்த டாமினேஷன், என்னை வந்து நீ என்ன சொல்கிறது, என்னோட மதிப்பு என்ன, என்னோட மரியாதை என்ன, இதெல்லாம் உண்மைதான், இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஆனால் இந்த காலகட்டம் நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அமைதியாக இருந்துடுறது நல்லது. சிவனேன்னு இருக்கிறது, தேமேன்னு இருக்கிறது, கண்டுக்காமல் இருக்கிறது, நீயே பெரிய ஆளாக இருந்துட்டு போடா சாமி அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் நம்ம மாற்றிக்கிறது நல்லதுங்க. புரியுதுங்களா? நீங்கள் வந்து பாருங்க, you deserve. நீங்கள் உங்களை வந்து யாருமே சொல்ல முடியாது, நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட்டு, உங்களோட தகுதி வேறவா இருக்கும். உங்களோட முக்கியமாக தகுதி தராதரன்றதை விட உங்களோட கேரக்டருங்க, ஹானஸ்டி அப்படின்றது சிம்மத்துக்கு நிறையவே உண்டு. ஹானஸ்டான மக்கள் முன்னாடி யாருமே பேசக்கூடாது, அவங்களுக்கு தகுதி கிடையாது, அதுதான் உண்மை. ஆனாலும் இந்த காலகட்டம் அப்படின்றது நம்ம எவ்வளோ ஹானஸ்டாக பர்சன், நல்ல பர்சன், ஒழுக்கமான பர்சனாலிட்டி, ஒரு உயர்ந்த மனிதன் அப்படின்னு இருந்தாலும் இந்த காலகட்டம் கம்முன்னு இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? நீ என்ன என்ன பேசுறது, அவங்க ஒரு சாமானிய மக்களாக இருப்பாங்க, சாமானிய ஆளாக இருப்பாங்க, ரொம்ப சாதாரணமாக இருப்பாங்க, நம்ம அளவுக்கு படிப்பறிவு கூட இருக்காது. ஆனால் அவங்க மூலியமாக தான் சனி வந்து நம்மளுக்கு கேம் ஆடுவார், வில்லங்கம் அப்படின்றது கொண்டு வருவார் தொழில் செய்கிற இடத்துல. அதனால தொழில் செய்கிற இடத்துல எந்த விதமான ஒரு காம்ப்ளிகேஷனும் இல்லாமல் அமைதியாக இருந்துக்கோங்க. இது ரெண்டாவது இடம், நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடம். புரியுதுங்களா? மூணாவது குடும்பம். குடும்பத்தில் பொதுவாக சிம்மம் குடும்பத்தை கைக்குள்ளே வச்சிருக்கும். ஒய்ஃபு என் கைக்குள்ள, பிள்ளைங்க என் கைக்குள்ள. இப்போ எல்லாம் ரக்கம் முளைச்சி பறந்து ஓடும், போனால் போயிட்டு போகுது, அமைதியாக இருங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சொல்லுக்கு ஒரு பெருசாக மரியாதை அப்படின்றதுக்கு அது குடும்பத்திலேயே உங்களோட செல்வாக்கும் சொல்வாக்கும் குறையும். அப்போ நீங்கள் டீல் பண்ண முடியல அப்படின்னா உங்கள் ஒய்ஃபை விட்டு டீல் பண்ணுங்க. இப்போ நீங்கள் சிம்மராசி லேடின்னா உங்கள் ஹஸ்பண்டே டீல் பண்ணட்டும். புரியுதுங்களா? இந்த மாதிரி பொறுப்பை யார் நல்லா இருக்காங்களோ உங்கள் கையில் ஒப்படைச்சு நீங்கள் கம்முன்னு இருங்க. இது மூணாவது குடும்பம். நாலாவது சொசைட்டி. இந்த விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும். நாலாவது சொசைட்டி. சொசைட்டியில் பொதுவாக சிம்மம் சொசைட்டியில் ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. இந்த காலகட்டம் உங்கள் ரெஸ்பெக்ட் ஏதோ ஒரு விதத்தில் ஊசலாடும். அது உங்களாலேயும் ஊசலாடலாம், உங்கள் ஃபேமிலி பர்சனாலிட்டிஸ்னாலையும் ஊசலாடலாம், உங்கள் பிள்ளைங்களாலையும் ஊசலாடலாம். எது நடந்தாலும் ஒரே வார்த்தை, என்னங்க உங்கள் குடும்பத்தில் எப்படி இருக்கு அப்படின்னா, எல்லா குடும்பத்துலேயும் இருக்கதானங்க, எங்கள் குடும்பத்தில் மட்டும்தான் புதுசாக இருக்கா என்ன அப்படின்னு சிரிச்சுட்டே போயிடுங்க. இல்லைன்னா பதில் சொல்லாமல் போயிடுங்க. இது நாலாவது இடம். புரியுதுங்களா? அஞ்சாவது சனி பகவான், இங்கே உஷாராக இருக்கணும். இந்த நாலு இடத்துல நீங்கள் உஷாராக இருக்கணும். நல்லா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சாவது இடம் அப்படின்னா நம்மளோட ஹெல்த். சனி பகவான் அஞ்சாவதா டார்கெட் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா நம்மளோட ஹெல்த். ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது தேவை. சிம்மம் நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. சின்ன உடல்நல உபாதைகள் அப்படின்னா கூட உடனே போங்க, டாக்டரை போய் பாருங்க, வைத்தியம் அப்படின்றது பண்ணிக்கோங்க. இப்போ சிம்மராசி அன்பர்கள் ஒரு சிலர் கீழே கமெண்ட் போடுவீங்க, ஏங்க உங்களுக்கு வாயில நல்ல வார்த்தையே வராதா அப்படின்னு. நல்லா எல்லாத்தையும் நல்லா சூப்பராக இருக்குது, ஜாக்பாட்டு பெருசாக நீங்கள் ஆடி கார் வாங்கிடுவீங்க, ஜாக்வார் கார் வாங்கிடுவீங்கன்னு சொல்ல முடியுமா? முடியாது இல்லை. ஆக்சுவலி நான் சொல்லும் போதே சொன்னேன், இது உங்களுக்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயம். நானே வந்து பாருங்க, அஷ்டமத்து சனியில் நான் என்ன நினச்சேன், எனக்கு அஷ்டமத்து சனி இருக்கும்போது நம்ம சிவ வழிபாடு இருந்துகிட்டே இருக்கோம், அதனால ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலி சிவ வழிபாடு இருக்கிறோம், நம்ம யாருக்காவது காசு கொடுத்தா ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு அது போய் எப்படி வீணாக போயிடும் அப்படின்லாம் ஓவர் கான்ஃபிடென்ஸ்லலாம் நான் காசெல்லாம் கொடுத்தேங்க, மொத்தமாக ஜீரோ ஆக்கிட்டாங்க. அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த ஒரு நம்ம போயிட்டு வந்துட்டோம், அந்த கஷ்டத்தை அனுபவிச்சோம், அந்த மாதிரி நீங்கள் அனுபவிக்க கூடாது அப்படின்ற ஒரு ஹியூமானிட்டேரியன் பேசிஸில் சொல்கிறோம். புரியுதுங்களா? அப்படிலாம் கீழே கமெண்ட் எல்லாம் போடக்கூடாது. நல்ல வார்த்தை பேசணும், வாயில நல்ல வார்த்தையே வராதா அப்படிலாம் போடக்கூடாது. உள்ளதை உள்ளபடியே சொல்லணும். நாங்கள் உள்ளதை உள்ளபடியே சொல்கிறோம். இது நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த நல்ல எண்ணத்தை புரிஞ்சுட்டு ஜாக்கிரதையாக இருங்க. புரியுதுங்களா? ஓகே. ஸோ சிம்மம் எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொன்னேன். இது 2.5 வருஷம் இருக்கு அப்படின்னாலும் ஒரு வருஷம் குரு பகவான் உங்களை காப்பாற்றிட்டு வாருங்க. எல்லாருக்கும் தெரியும், மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு போக போறாரு. இது உங்களுக்கு அடிஷ்னலாக சொல்கிறேன். அந்த ஒரு வருஷம் குரு பகவான் வந்து பாருங்க உங்களுக்கு லாப குருவா இருக்கார். லாப குருவா இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லாபங்கள் அப்படின்றத கொடுத்துருவாரு. ஒரு வருஷம் உங்களை வந்து பெருசாக கஷ்டப்படவே விட மாட்டார். சனி பகவான் உங்களை கஷ்டப்படுத்தவே பார்ப்பார், குரு பகவான் உங்களை காப்பாற்றி விட்டுட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது எப்படி சொல்லலாம்? ஒருத்தவங்க வந்து பாருங்க பள்ளம் நோண்டிட்டே இருக்காங்க, இன்னொருத்தவங்க மண்ணை வாரி கொட்டிட்டாங்க. பெருசாக வீட்டு பக்கத்தில் பள்ளம் வரப்போகிறது இல்லை. அப்போ தைரியமாக இருக்கலாம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு சனி பகவான் காம்ப்ளிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுவார். இந்த ஒரு வருஷத்துலேயே கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாரு. சுதாரிச்சுவே நம்ம என்ன நினைப்போம், பெருசாக கெடுக்க மாட்டார் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அப்படி நினைக்காதீங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு இதுதான், அதாவது அஷ்டம சனியா இருந்து 2, 5, 10 பார்க்குறாரு. 2, 5, 10 பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குடும்பத்தில் பிரச்சனை, பிள்ளைங்க ரீதியாக பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். திருப்பி திருப்பி அதை சொல்லி உங்களை பயமுறுத்த விருப்பப்படல. ஆனால் லாபகுரு நிறைய நல்லது பண்ணுவார், கவலைப்பட வேண்டாம். அதே அஞ்சாம் பாவத்தை லாபகுரு வந்து அஞ்சாம் பாவத்தையும் அவர் பார்ப்பார். அப்போ பிள்ளைங்க ரீதியாக ஏற்படுற பிரச்சனைகள் நீங்கள் சுதாரிச்சிடுவீங்க. வெளியே அவ்வளோ டக்குன்னு தெரிய விட மாட்டீங்க. ஒரு வருஷம் குரு வந்து ஃபேமிலியில் காம்ப்ளிகேஷன் இருந்தாலும் வெளியே தெரிய விட மாட்டார். ஒரு வருஷம் கழிச்சு அந்த 1.5 வருஷம் சனி வந்து பயங்கரமாக கும்மி அடிப்பார். அப்போ அவரை கும்மி அடிக்க விடாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்தந்த விஷயத்துல ரொம்ப காஷியஸாக இருக்கணும். புரியுதுங்களா? அவ்வளோதான். மற்றபடி பெருசாக நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அதுக்கும் மேலே வந்து பாருங்க, இந்த சிம்ம ராசி அன்பர்கள் நீங்கள் குரு சூப்பராக இருக்காரு, அந்த குருவை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். குருவை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா திருப்புலிவனம் அப்படின்னு இருக்கு. இந்த திருப்புலிவனம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல இருந்து உத்திரமேரூர் போகிற வழியில ஒரு கோயில். அது வந்து பாருங்க, புலி வந்து ஈசனை வழிபட்ட ஸ்தலம். நான் ஒரு முறை போயிருக்கேன். ஆனால் அந்த ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே கோயிலை பூட்டி வச்சுட்டே இருப்பார். அவர் வெளியே அங்கங்கே போயிடுவார். அப்போ ஆனால் அந்த கோயிலினோட ஐயர் வந்து பாருங்க சாவியை பக்கத்துலேயே கொடுத்துருப்பார். நீங்கள் அங்கே போயிட்டு பக்கத்தில் ஒரு வீடுங்க, அங்கங்கே ஒரு ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஐயரோட ஃபோன் நம்பர் கொடுப்பாங்க. அவரை வர வச்சு நீங்கள் ஈசனை பார்த்துட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அதுக்கும் மேலே சிம்மராசி அன்பர்கள் சனியை பிரீத்தி பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷனுங்க, அகஸ்தீஸ்வரர். அகஸ்தீஸ்வரர் நிறைய இடத்துல இருந்தாலும் இந்த அஷ்டம சனிக்குன்னு உலகத்திலேயே இருக்க ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் எது அப்படின்னா அறந்தாங்கி பக்கத்துல இருக்க எட்டியத்தளி. எட்டியத்தளியில இருக்க அகஸ்தீஸ்வரர் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்க சொன்னீங்க, நாங்களும் போயிட்டு வந்தோங்க, பெருசா முன்னேற்றம் இல்லைங்க. எங்க பெருசா முன்னேற்றம் இல்லை, பெருசா பாதகம் இல்லாம அவர் பார்த்து பாருங்க. முன்னேற்றத்துக்கே இங்க நாங்க சொல்லலை, பெரிய லெவல்ல பாதகம் இல்லாம அவர் பார்த்துப்பார். அதே மாதிரி ஒரு முறை மட்டும் போயிட்டு வராதிங்க. ஒரு 6 மாசத்துக்கு ஒரு முறை இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் குறைஞ்சது 5 முறை 6 முறை நீங்க போயிட்டு வாங்க.
உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். கவலையே பட வேண்டாம். எச்சரிக்கையாக இருக்க சொன்ன இடத்துல மட்டும் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி ஒன்றும் நம்ம யோசிக்கவே வேண்டாம். கையிருப்பு கரையாத மாதிரி யாருக்கும் நம்பி கொடுக்காதீங்க. புரியுதுங்களா? நம்பி யாரை கொடுத்தாலும் ஏமாத்த பார்ப்பாங்க. எங்க சொந்த அம்மாங்க ஏமாத்துறதுக்கு வழி நிறைய இருக்குங்க. சொந்த தங்கச்சிங்க மொத்தமாக ஏமாத்திடுவாங்க. யாரையும் நம்பி கொடுக்காதீங்க. நீங்கள் உங்கள் குடும்பம் அதோட சரி. ஆக இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அஷ்டமத்து சனியிலையும் எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாதுங்க. வாழ்த்துக்கள்.